உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். நேத்திக்கு வந்து பெருமாள் கிட்ட சரணாகதி நான் எப்படி பண்ணுவேன்றதுக்கு ஒரு ஸ்லோகம் ஏதோ 108 நாமாவளி வந்து ஆரம்பித்தேன், கடைசியில் மறந்துட்டேன், அதனால் விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து முடிஞ்சால் அதை சொல்கிறேன். ஆனால் கமெண்ட்டில் யாரும் வந்து அது வேணும்னு இன்ட்ரெஸ்டடாக இல்லை, அதனால பார்க்கலாம். இதெல்லாம் வந்து டைரெக்டாக போய் பெருமாள் கிட்ட இதை சொல்கிறது கிடையாது. இது கிரமம். கிரமம்னா வழி. அந்த வழி என்ன அப்படின்னா, இப்போது சன்மார்க்கத்துக்கு வழி ஜீவகாருண்யம், சன்மார்க்கத்துக்கு வழி ஜீவகாருண்யம். அதே மாதிரி இங்கே சரணாகதி பெருமாள் கிட்ட பண்ணணும்னா அதுக்கு வழி தாயார் மூலம்தான் போகணும். அதுக்கும் பேக்குக்கு வந்தால் ஒரு குரு வேணும். இப்போ நான் எப்படி ஒரு வழியில் வந்தேன் அப்படின்னா, அதாவது 2007 அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஆஞ்சநேயர் தான். அதுக்கப்புறம் 2007-8 அந்த டைம்லேருந்து 2019 வரைக்கும் ஒரு ப்ரொசீஜர் எப்படின்னா, விநாயகர், நான் வந்து விநாயகர் தானே நம்மெல்லாம் கும்பிடுவோம், அதாவது கணபதி. ஆனால் வந்து வைஷ்ணவத்தில் வந்து விஸ்வசேனர் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர் மாதிரியே இருப்பார் அவர். விநாயகர் வேற அவர் வேறன்னு வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள் சொல்லுவார். அதனால் அவங்கெல்லாம் வேற, ரெண்டு பேரும் வேற ஒன்றான்னு எனக்கு தெரியாதனால நான் ரெண்டு பேரையுமே சேர்த்து வேண்டிட்டுருவேன். அதாவது விக்னேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு, நமகனாலே ஆமாம் அதை பற்றியே நான் இன்னைக்கு சொல்லலாம். விக்னேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் விஸ்வசேனரே நமோ நமக அப்படின்னு சொல்லிடுவேன். ரெண்டுத்தையுமே, ரெண்டு கடவுளையுமே கும்பிட்டுடுவேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு தொந்தரவு தராமல் தவ வாழ்க்கைக்கு போகிறோம், சரணாகதி பண்ணுறோம், வாழ போகிறோம், ஒரு அருள் உலகத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது நம்மளுக்கு நிறைய இடையூறு வரும். ஏன் இடையூறு வரும்னு சயின்டிஃபிக்காக நான் சொல்கிறேன், வரும். அப்போ அதெல்லாம் யார் காப்பாற்றுறது? நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இயற்கை சூழல் யோசிச்சு பாருங்கள், அதை நம்ம என்ன பண்ணி தடுக்க முடியும்? ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், நம்மளுக்கு முதல்ல தைரியம் வேணும். இவங்கெல்லாம் காப்பாற்றுறாங்கன்னு நினச்சிட்டோம்னா நம்ம அமைதியாக உட்காந்து தவத்தில் உட்காந்துருவோம். ஸோ நான் என்ன பண்ணுவேன், அமைதியாக உட்காரணும். தவம்னா என்னப்பா, அமைதியாக உட்காந்துக்கணும், சிந்திக்காமல் இருக்க முயற்சி பண்ணணும். அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ நான் என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு விக்னேஸ்வரர், விநாயகர், விஸ்வசேனர் ரெண்டு பேரையும் கும்பிட்டுடுவேன். ரெண்டு பேரையும் சேர்த்தே கும்பிட்டு, ரெண்டு பேரும் ஒன்றா தனியான்னு எனக்கு தெரியாது, ரெண்டு பேரும் என்னை காத்து ரட்சித்து என்னை தவ வாழ்க்கையில் ஈடுபட வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டிட்டுருவேன். அடுத்தது குருவுக்கு வரணும். எனக்கு குரு ஆஞ்சநேயர். ஸோ ஆஞ்சநேயர் குரு, அவர் தான் தலையில் இங்கே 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 இதுக்குள்ளே உள்ள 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 அப்படின்லாம் நான் ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கேன். பிரதிஷ்டம்னா என்ன சொல்கிறது, கோவிலெல்லாம் கடவுளை தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே நான் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தேன். அதனால ஆஞ்சநேயர் தான் குரு. அதனால ஆஞ்சநேயர் வந்து இப்போ ஆஞ்சநேயருக்கு அனுமான் சாலிசா, ஹனுமத் அஷ்டோத்திரம் இதெல்லாம் சொல்லுவேன். பட் இந்த சரணாகதி ஸ்லோகம் இதெல்லாம் வரும்போது டைம் அந்த கன்சியூம் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், ஆஞ்சநேயரை வந்து அந்த 4 வரி ஸ்லோகம் சொல்லுவேன் இல்லையா, அதை சொல்லுவேன். இப்போது என்னுடைய நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ராமநாமம் எங்கே இருந்தாலும் ஆஞ்சநேயர் அங்கே இருப்பார். ஸோ நான் வந்து முதல்ல என்ன பண்ணுவேன், ராமரை கூப்பிட்டுருவேன். கூப்பிட்டோன்னே ஆஞ்சநேயர் வந்துடுவார். இது என்னுடைய இது. எப்படி ராமரை கூப்பிடுவேன் அப்படின்னா, இதுவும் இந்த 7 சக்கரத்தில் தான். கீழிருந்து ராம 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 ராம் 7 சக்கரத்துக்கும் மேலே போய் சகசிராரத்தை ஹிட் பண்ணிட்டு திருப்பி கீழே வந்து ராம் ராம ராம ராம. அப்புறம்லாம் நினச்சுமே சரி க ம பத அப்படியே வருதே ராமநாமமே, அப்படியே அந்த 7 ஸ்வரங்களும் ராமநாமமாக வருதே. எதை பண்ணாலும் ஒரு ரசனை, அதில் ஒரு ருசி. ராமநாம பாயசக்கே கிருஷ்ணநாம சக்கரைன்னு ஒரு பாட்டு என் பொண்ணு குழந்தையா இருக்கும்போது நாங்கள் பெங்களூரில் இருந்தோம், அப்போ ஒன்று கற்றுண்டான். அந்த மாதிரி சூப்பரான ஒரு பாட்டு அது. ராமநாம சர்க்கரையா கிருஷ்ணநாமம் பாயசமா. நான் வந்து அப்போது நினச்சிப்பேன், ஒரு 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 மந்திரம், ஒரு சொல் வந்து நம்மளுக்கு அப்படி இனிக்கணும். இவங்கெல்லாம் உணர்ந்து பாடுறாங்களே அந்த மாதிரி ஆழ்வார்கள்லாம் பாடுற மாதிரி நம்மளுக்கு ஒன்று நிலை வரணும்னு நினச்சேன். அது வந்தது. அது வந்து அது எனக்கு இப்போ இனிக்கிற விஷயம் அருட்பெருஞ்சோதி. இப்போ இது இந்த ராம ராம ராமன்னு சொல்லிட்டா guarantee 200%, not even 200, 300னாலும் வச்சுக்கோங்க, பர்சன்டேஜ் ஆஞ்சநேயர் வந்துட்டார். ஆல்ரெடி ஆஞ்சநேயர் என்கிட்ட இருக்கிறாரு. இப்போ நான் பூஜை பண்ணும்போது ஒரு அலர்ட் பொசிஷன் அவருக்கு கொடுப்பேன் நான். இந்த ராம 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 சொன்ன உடனே எனக்கு கேரண்டி தெரியும், ஆஞ்சநேயர் வந்து என்னுடைய ஹிருதய பீடத்தில் உக்காந்தாச்சு. இப்போ ஆஞ்சநேயருக்கு இந்த 4 வரி தான். சர்வ கல்யாண தாதாரம் சர்வ ஆபத் கணவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாமியகம். இது என்ன அப்படின்னா, அவர் ஆஞ்சநேயரின் அனுகிரகம் பெற அப்படின்னு போட்டிருப்பார். அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஆஞ்சநேயர் மாமா எனக்கு ஒரு இது கொடுத்தாரு, கேலண்டர், குட்டி கேலண்டர். அதில் அந்த 4 ஸ்லோகம் இருக்கும். அதில் முதல் ஸ்லோகம் ஆஞ்சநேயர் அனுகிரகம் பெற. இதை நான் வச்சிருவேன். சொல்லிட்டேன்னா இப்போ ஆஞ்சநேயர் வந்துட்டாரா, இப்போ தாயாருக்குள்ளே போகணும், தாயார் வேணும்.
இது என்ன தாத்பரியம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் குரு மூலமாக ஆஞ்சநேயர் வந்துட்டார். இப்போ நான் தாயார்கிட்ட போகிறேன். தாயார்கிட்ட எனக்கு என்ன ஒரு ஸ்லோகம் நான் வச்சுருந்தேன், அஷ்டலட்சுமி அஷ்டோத்திரம் இல்லை, அது ஏதோ இந்திரன் வழங்கியது அப்படின்னு. அதாவது நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வ பாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. அது மாதிரி வரும். இது வந்து ஒரு 8, 7, 8 ஸ்டான்ஸாக 4 4 நாளாக இருக்கும். அர்த்தம் பொதிந்த ஸ்லோகம் இது. ஆக்சுவலாக இந்திரன் வழங்கியதுன்னு தான் நான் ஞாபகமாக இருக்குது எனக்கு, சரியாக ஞாபகம் இல்லை. இந்திரன் வழங்கியதுன்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. இல்லை மேபி வந்து சிவபெருமானே பார்வதி தேவிக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பற்றி அஷ்டோத்திரம் என்ன தெரியல, கண்டுபிடிச்சி சொல்கிறேன்ப்பா. இந்த நமஸ்தேஸ்து மகாமாயி இது வந்து ஒரு 8 வரி இருக்கும். அதுவும் கடைசியில் ஆத்யந்தரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. இதில் வந்து ஆத்யந்தரஹிதே தேவி, ஆதி அந்தம், இதெல்லாம் நம்மளுக்கே புரியும் பாருங்க. இல்லை இது அது இன்னொன்று வரும், ஸ்வேதாம் பரதரே தேவி நானா அலங்கார பூஷிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. அதில் வந்து வெள்ளை கலர் புடவை கட்டின்னு இருக்கா. இப்போ நம்ம வந்து சக்தி தாயார் அப்படின்னாலே ரெட்டு, வெள்ளை என்னமோ ஆஸ்பீஷியஸ் இல்லாதது மாதிரியே ஒரு சொசைட்டியில் பில்டப் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாம் அவேர்னஸ் வந்தாச்சு. தெய்வமே மகாலட்சுமி தாயாரே வெள்ளை ஆடை தான் அணிஞ்சின்னு இருக்கா. அதை கேட்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வெள்ளை பிடிக்கும், தாயாரும் வெள்ளை தானே கட்டின்னு இருக்கா. அந்த மாதிரி இப்போ அப்படி ஒரு இதுவாக பார்க்கணும் தெய்வத்தை, ஒரு நமக்குள்ளேயே பார்க்கணும், பிரபஞ்சமாக ஃபுல்லாக அவங்கள பார்க்கணும். இப்போ அதில் வந்து தனதானிய ரஹிதே தேவி அப்படின்னு வரும். அப்போ பார்த்தா தனம் தானியம் எல்லாம் அவ தான், அந்த தாய் தான். அப்போ பாருங்க, அதில் என்ன பிக்சரைஸ் பண்ண வேண்டாம். அதனால என்ன கேட்குறோம், மழை வேணும்னு கேட்குறோம். மழை வந்தால் தானே செழிப்பாக இருக்கும் நாடு. ஸோ இப்போ இதை நான் சொல்லி தாயார்த சொல்லிடுவேன். சொல்லும் போதே உருகிடும் நம்மளுக்கு, நெகிழ்ந்துடும், நம்மளுடைய செல்லெல்லாம் நெகிழ்ந்துடும். அந்த பக்தி, ஆசை, அம்மா கிட்ட இருக்கிற பாசம், காப்பாற்றக்கூடிய தெய்வம் இல்லையா. நம்ம இப்போ அலண்டு போய் கிடக்கோம் இந்த உலகத்துல. அப்படி ஒரு பேரமைதி, அதுவும் ஒரு அழகா அன்பா ஒரு தாயார் வந்தா நம்ம எப்படி இருப்போம், எப்படி இருப்போம். அதுவும் அந்த தாய் வந்து குற்றம் குறைய பார்க்காத தாய்.
அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும்? பச்சை குழந்தையா நம்ம அந்த தாய்கிட்ட போயிட மாட்டோமா? அப்படி போயிடுவோம். போனோடனே தாயார் நம்மகிட்ட பெருமாள்கிட்ட சேர்த்துருவான். ஸோ இந்த தாயார் முடிஞ்ச உடனே பெருமாள் இந்த ஓம் ஹரி ஸ்ரீஹரி நரஹரி முரஹரி இதை நான் சொல்லிடுவேன். ஃபைனலாக அதில் எப்படி வரும்னா ஓம் நமோ ஓ விஷ்ணுன்னு வரும்போது விஸ்வாகாரமாக விஷ்ணு, ஓ விஷ்ணுன்னு போது கையை விரிச்சிடுவேன் விஸ்வமாக மொத்தமாக டோட்டாலிட்டி நோ கேப் அட்டால் அடற்பற தவிர்த்த வள்ளலார் சொல்ற மாதிரி அடற்பே கிடையாது, ஃபுல்லாக வருங்க அவங்க தான். ஸோ ஓ விஷ்ணு ஓ பராத் பரா, அப்பயே நான் இங்கே தான் போவேன் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த இடம் எல்லாருக்குமே அந்த வெட்ட வெளி தான். ஸோ பராத் பரா பரமதயாளா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா சரணம் ஹிருதய பீடத்துக்கு வந்துடுவேன். சரணௌ சரணம் பிரபக்தியே. இப்போ உள்ள உள்ள போவேன். ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய. உள்ள போயிடும். எப்படி இருக்கும் தெரியுமா அந்த கிரமம்? ஆஹா, இத்தனை நாள் இதை நான் விட்டுட்டேன்னா இப்போ சொல்லும்போது அந்த அந்த அதிர்வு வந்தாச்சு எனக்கு, சுற்றி எனக்குள்ளே வந்தாச்சு. ஆசையாக இருக்குது, பிறந்த வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. எனக்கு பிறந்த வீடே இல்லை ரொம்ப நாளாக. இப்போ வந்து எனக்கு நம்ம பிறந்தோம் பார்த்தீங்களா, அந்த புகுந்த வீட்டில், புகுந்த வீடு இந்த உலகம்தான், பிறந்த வீடு அதுதானே, அந்த பரநிலை தானே. அதுக்குள்ளே போன சந்தோஷம், திருப்தி, அமைதி எல்லாமே இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. இதை இழக்க இப்போ இதை நீட்டிக்கணும் போல இருக்குது. இப்போ அந்த அந்த சாநித்தியம் தாய்மை இருக்குது பாருங்களேன். ஆஹா, ஒரே மனசு வரல, வீடியோ பண்ணுறதுனால விட்டு தான் ஆகணும். இப்படி தான்ப்பா நான் சரணாகதி பண்ணேன். சரியா? இதோட நான் இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். சரணாகதி எப்படி அப்படின்னு உங்களுக்கு புரியும் இல்லையா? அந்த தெய்வத்தை தாயை முதல்ல கேட்கணும். முதல்ல வந்து விநாயகர், விஷ்வசேனர் இவங்களெல்லாம் காப்பாற்ற சொல்லி, சூழ்நிலை எல்லாத்தையும் காப்பாற்றி வைங்கப்பா ப்ளீஸ் அப்படின்னு அவங்களெல்லாம் கெஞ்சி கேட்டுட்டு, அப்புறம் குருவை பிடிச்சி குரு மூலமாக தாயார்கிட்ட போய் தாயார்கிட்ட நெகிழ்ந்த அன்போடு இருந்து அந்த தாய் கொண்டு போய் நம்மளை சேர்க்கிறான். அதுதான் இங்கே இருக்கிற அந்த தாய்மை. ஹிருதய சக்கரம்தான் தாய்மையோட இருப்பிடம். அந்த ஹிருதயத்துக்கு நம்ம வந்துட்டோம், நம்ம லைஃப் எனர்ஜி மூலாதாரத்துலேருந்து ஹிருதயம் வந்துடுத்துனாலே அது ஆட்டோமேட்டிக்காக மேல் நோக்கி போகும், கீழே போகவும் வாய்ப்பு இருக்குது. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரெண்டு முக்கோணம், இன்வெர்டடாக ஒரு முக்கோணம், அப்படாக ஒரு முக்கோணம் சேர்ந்து ஒரு ஸ்டார் மாதிரி தானே இந்த இடத்துல இருக்குது. So pulling force, pushing force ரெண்டுமே இருக்கும் இந்த இடத்துல. நீ எந்த ஸ்திதியில் இருக்கன்றதை பொறுத்து அது மேலே போகும். ஸோ என்னை மேலேற்றியன்னு வரும், என்னுடைய தாயே அப்படின்னு அகவல்ல வரும். தனிப்பெரும் தலைவனை காட்டிய என்னை மேலேற்றிய என்னுடைய தாயேன்னு வரும். இதுக்கு காரணம் என்னுடைய அன்பே. அந்த என்னுடைய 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 அன்பே, என்னுடைய தாயே, என்னுடைய தவ பலனே அப்படின்னு அகவல்ல வருது பார்த்தீங்களா? அதை நிச்சயமாக நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா லிங்க் இருக்கணும். இது கம்ப்ளீட்டாக வந்து பக்தி மார்க்கம் மாறி போனால் பக்தி மார்க்கம் தான் அதுதான் நம்மளுக்கு வந்து பேரறிவை கொடுத்து அருள் மார்க்கத்துக்கு அழைச்சின்னு போகும், ஒளி மார்க்கத்துக்கு நம்மளை கூட்டின்னு போகும். சரியா? இத்தோட இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய இதுலேயும் வந்து ஸ்டோரேஜ் எல்லாம் தீந்து போயிட்டு இருக்கு. புது ஃபோன் வேறு நான் வாங்கணும் இதுக்காக. சரியா? வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளி செய் அருட்பெருஞ்சோதி.